தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பில் இன்னைக்கு நான்காவதாக நான்காவது நம்பராக ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் நாலாம் வசனத்தில் சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டு கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். கவனிங்க, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அது அன்னைக்கே நடந்திருந்தால் இனிமேல வரும்னு அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. இனிமேல வர்றதை, அந்த காலம் வர்றதை முற்காலத்திலேயே முதலாம் நூற்றாண்டுலேயே சொல்லிட்டாங்க. இந்த தீமோத்தேயுக்கு பவுல் அதை சொல்லியிருக்கிறான். கட்டு கதைகளையே பேசுவாங்க, சத்தியத்தை பேச மாட்டாங்க. அந்த மாதிரி காலம் வரும். சத்தியம் அறியாதவங்க யாரோ அவங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுவாங்க. நீயோ இங்கே சொல்லும் போது நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று இங்கே அருமையாக தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுனதை அருமையாக பார்க்குறீங்க. இதெல்லாம் எல்லா ஊழியர்களுக்கும் பொருந்தும், எல்லா விசுவாசிகளுக்கும் பொருந்தும், எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் பொருத்தமான வா வார்த்தை தான். ஆகவே சத்தியத்துக்கு செவியை விளக்குவாங்க, கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுப்பாங்க. இப்போ நான் பேசுகிறதெல்லாம் சத்தியத்தை பேசுகிறேன். எந்த கட்டுக்கதையோ எங்கே தரிசனமோ சொப்பனமோ கண்டு உங்களை ஏமாற்றலை. நான் எல்லாமே சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். எனக்கு அங்கீகாரம் கிடையாது, எனக்கு ஆதரவு கிடையாது, என்னை அதிகமாக மக்கள் விரும்புறதில்லை. ஆனால் மற்ற ஜனங்க முழுவதும் கட்டுக்கதைகளை சொல்லுவாங்க. இப்போ வட இந்தியாவில் மிஷினரிகள் சொல்கிற பிராடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போனேன், அங்கே ஒரு புலி வந்துச்சு, அங்கே ஒரு நாய் வந்தது, அதுக்காக நான் ஜெபம் பண்ணேன், அப்புறம் வந்து அதை எல்லாம் விரட்டிட்டோம், அப்புறம் ஒரு பிள்ளை அனாதை பிள்ளையாக தத்தெடுத்தேன், இந்த மாதிரி இதுவே தான் பிரசங்கத்தில் இதுதான் சொல்லுவாங்க. ஒரு ஆள் ரொம்ப என்னைய சண்டைக்கு இழுத்தார், இந்த கோடை விட்டு இந்த இங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னார், நான் மீறி போனேன், என்னை கொன்னாலும் கொல்லுங்கன்னா மீறி போனேன், இந்த மாதிரி சொல்லி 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 பணத்தை வாங்குறது. வட இந்தியாவில் போய் எவன் பார்க்க போகிறான்? இவங்க சொல்கிறது தான் அவங்க நம்பிக்கிட்டு காசை கொடுக்குறது, ஜாதி அடிப்படையில் ரூபாயை கொடுக்கறது, அவன் நம் மன நம்மால் நம்மாலுன்னு போகிறது. ஜாதி வெறியில் மயக்கத்தில் அநேகர் இப்போ பணத்தை இழக்கிறாங்க. அந்த அறியாமையை பயன்படுத்தி அநேக ஊழியர்கள் மிஷினரிகள் என்ற போர்வையில் வட இந்தியாவில் அதை செய்த இதை செய்ய, ஓ ஓ ஓ தமிழ்நாட்டிலேயே முதல் ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க, உன் ஊர்லேயே இன்னும் ரட்சிப்பு படல, இயேசு கிறிஸ்து சத்தியம்னா என்னன்னு தெரியல, நீ அங்கே போய் மே வந்து நீ என்னடா சாதிக்க போகிற? கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போகிறான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆட தெரியாதவங்களுக்கு தெரு கோணம்னு சொல்லிச்சான். தெரு கோணமாக இருக்குது, இல்லாட்டினா நல்லா ஆடுவேன்னு. ஆ நல்லா ஆடினா தான் எங்கேயும் ஆடலாமே.
ஆகவே உள்ளூரில் உள்ள அந்த மக்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வராமல், உன் சொந்தக்காரங்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வராமல், நீ எங்கேயோ போய் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி அநேகர் கிட்ட வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. கட்டு கதைகள். அவங்க பிரசங்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியத்தை சொல்லவே மாட்டாங்க. ரெண்டாம் வருகை என்னன்னா, ரகசிய வருகை என்னன்னா, கள்ளத்துக்கு யார், அந்தி கிறிஸ்துனா யார், நியாயந்தீர்ப்புனா என்ன, பரலோகம் என்ன, நரகம் என்ன, இந்த மாதிரி சத்தியங்களை விளக்கி ஆயிரம் ஆண்டு அரசாட்சி என்ன, இந்த விஷயங்கள் சொல்லவே மாட்டாங்க. தெரியாது அவங்களுக்கு. அவங்க உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா கதை, அப்படியே ஒரு பாட்டு, கதாகாலஞ்சம் மாதிரி, அப்படியே கர்நாடிக் சங்கீதத்தில் ஒரு பாட்டு, அப்படியே அவங்களுக்கு ஒரு உதாரணம், ஒரு கதை, அங்கே அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் ரெண்டு வசனம் தான் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்குருவான். மற்றது எல்லாம் கதையும் கற்பனையும் எல்லாம் சினிமா ட்ராமா தான் இருக்கும். பார்த்துருக்கீங்கள? சத்தியத்தை சொல்கிறதில்ல, உபதேசத்தை சொல்கிறதில்ல. ஆகவே ஜனங்க சத்தியத்துக்கு செவியை விளக்குவாங்க, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகக்கூடிய காலத்தில் வருவாங்கன்னு அன்னைக்கே சொன்னாங்க. இந்த காலம்தான் அந்த காலம். எத்தனையோ பேர் கட்டுக்கதை சொல்கிறாங்க. இன்றைக்கி உள்ள சுவிசேஷங்கள் முழுவதும் சுவிசேஷம் சொல்லாமல் வேறொரு சுவிசேஷம் சொல்கிறாங்க. இயேசு பிரசங்கித்த இயேசுவை பிரசங்கம் பண்ணாமல் வேறொரு இயேசுவை பிரசங்கம் பண்ணுறாங்க. சு ஒரிஜினல் சுவிசேஷத்தை சொல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை சொல்கிறாங்க. வேறொரு ஆவி உள்ளவர்களாக ஏங்குறாங்க. அவன் மனைவிக்கு தங்கப்பல்லா வந்துருச்சான். ஒருத்தன் சொல்கிறான், தங்கப்பல்லா அப்படியே முளைச்சிருச்சு ஜோபிச்ச உடனே. ஆவியானவர் டெய்லி ஒவ்வொரு கலர் கலர் சீலையாக கட்ட சொல்வாராம். இன்றைக்கி இந்த கலர் கட்டு, இன்றைக்கி இந்த கலர் கட்டு. சிரிப்பின் உபதேசம் சொல்லி அவங்க ஒரு தீர்க்க தரிசன ஊழியம்னு ஹிஹின்னு சிரித்தா சிரிச்சிக்கிறது அது ஒரு அபிஷேகமாக. இந்த மாதிரி ஏகப்பட்ட தற்கூரிகள், முட்டாத்தனமான ஆளுக நேல ஏகப்பட்ட ஆளுக நெருக்கிட்டாங்க, நெருங்கி வந்துட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் கட்டுக்கதையும் ஃப்ராடும் வசனத்தை விட்டுட்டு என்னப்பா நான் ஏ ஏசு என்னப்பான்னு என்னப்பா செய்யணும்னு கேட்டாராம், ஏசு சொன்னாராம், அந்த அதை இவன் சொல்கிறான். அப்போ ஏசு சுவிசேஷங்களை சொன்னது உனக்கு தெரியலையா? அப்போஸ்தலர்கள் சொன்னது உனக்கு தெரியலையா? இப்போ புதுசாக அதில் இல்லாத ஒன்றை இவங்கிட்ட ஸ்பெஷலாக சொல்கிறாராம் ஏசு. அடிக்கடி பேசுகிறாராம், அடிக்கடி வர்றாராம். என்னன்னு அவ்வளோ ஒரு ஃபோனில் பேசுகிற மாதிரி அடி அவ்வளவு அந்நியோன்யமாக இருக்காராம் இயேசுவோட. ஏன் அவனுக்கு ஒரு வியாதி வர்றது தெரியாதா? கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிறியா, கண்ணு மங்கலாக இருக்கிறது, இயேசு காப்பாற்றக்கூடாதா? உடனே ஓ அவரால் எல்லாம் முடியும்ல, ஏன் கண்ணாடி போடுற, ஏன் கண்ணாடி போடுற, ஏன் ஏன் ஆஸ்பத்திரிக்கு ஏன் போய் ஊசி போடுற, ஏன் மாத்திரை சாப்பிட்ற? அந்தந்த காரியங்களில் இயேசு அவ்வளவு நெருக்கமாக நண்ப நண்பர் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் தான் உனக்கு ஒன்றும் வராது, சாவே வராதே உனக்கு.
மக்களை ஏமாத்துறதுக்கு இவன் எல்லாம் செஞ்சுக்கிட்டு கடைசியில் இயேசு வர்றா வர்றான்னா உண்மையிலே அவன் சொல்கிறது பொய்யா இருக்கணும், இல்லை உண்மையை சொன்னால் அது வேற ஒரு இயேசுவாக இருக்கணும். இந்த பகுத்தறிவு ஜனங்களுக்கு கிடையாது. ஏதாவது ஒரு நல்ல காலம் வராதா, எல்லாம் எனக்கு ஒரு வராதா, எங்களுக்கு யாராவது ஒரு நல்ல வாக்கு சொல்ல மாட்டாங்களான்னு மக்கள் பொதுவாக கடவுளை தேடுறாங்க. வசனத்தை புரிதல் இல்லை, சத்தியத்துக்கு செவி புரிதல் இல்லை. இயேசு என்ன சொன்னார்? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும்னு சொன்னார். சத்தியத்தை சொல்லத்தான் நான் உலகத்தில் பிறந்தேன், இதுக்காகத்தான் உலகத்துக்கு வந்தேன். சத்தியவான் எவனோ என் சத்தம் கேட்குறான்னு சொன்னார். இயேசு வந்ததே சத்தியம் சொல்கிறதுக்கு தான். அந்த சத்தியத்தினால ஜனங்களை விடுதலை ஆக்கத்தான், அந்த விடுதலையானவங்க பரலோகத்தில் சேர்க்கறதுக்கு தான். ஏசாயா இருபத்தி ஆறு ரெண்டுல சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசலை திறவுங்கன்னு போட்டிருக்கு. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நியாயப்பிரமாணம் மோசையினால் உண்டானது, கிருபையும் சத்தியம் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு உண்டானது. இவர் மேல் மகிமை மேல் மகிமை, கிருபையின் மேல் கிருபை நம்ம பெற்றிருக்கிறோம்னு சொல்லி அதில் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு பதினேழில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. அதனால் தேவ பிள்ளைகளே, வஞ்சிக்கப்படாதீங்க, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகாதீங்க. இன்றைக்கி பிரசங்கம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு பாட்டு பாட, ஒரு கதையை சொல்ல, ஒரே ஒரு வசனத்தை ஊறுகாய் மாதிரி அப்படி தொட்டுக்கிற, அந்த வசனத்துக்கு ஒழுங்கான விளக்கமும் சொல்ல மாட்டான். அங்கே போனேன் இங்கே வந்தேன், அந்த கதை இந்த கதை, அந்த மிஷினரி கதை, அந்த கதைக்கு பஞ்சமாக எத்தனையோ வரலாறு கதைகள் இருக்கு இல்லையா, இதையே சொல்லி ஓட்டி ஒரு மணி நேரத்தில் ஓட்டி க காலி பண்ணிடுறான் ஜனங்களை. கடைசியில் உனக்கு குறி குறிக்கோள் பணம் தான். இவன் ஊழியத்தை விளம்பரப்படுத்தணும், இவனுக்கு காசு ஏறணும், இவன் இப்போ ப இள இவனுடைய திட்டத்தில் அவங்க பங்காளிகளை ஆக்கணும். இந்த மாதிரி கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் கூட அந்த பண ஆசை அவனுக்கு நீங்காமல், நீ பத்து ரூபா நீங்கள் கொடுக்குற பத்து ரூபா வச்சு தான் நான் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி ஜனங்களை பண ஆசையினால் இன்னும் உங்களுக்கு நீ கொடுக்க கொடுக்க நிறையா வரும், பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா பத்தாயிரம் வரும், ஆயிரம் ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபா தானே வரும், பத்தாயிரம் கொடுங்க பத்தாயிரம் வரும்னு சொல்லி ஜனங்களை தவறான வழியில் வழி நடத்தி சத்தியத்தை உபதேசத்தை சொல்லாமல், இன்றைக்குள்ள உபதேச இன்றைக்குள்ள சுவிசேஷகர்கள் இன்றைக்குள்ள ஆளுக பெரிய பெரிய அப்போஸ்தலன்னு சொல்கிறாங்கல்ல, யாராவது வருகை பற்றி சொல்கிறாங்களா? எடுத்துக்கொள்ளப்படுறதை பற்றி பற்றி சொல்கிறாங்களா? அறுநூற்றி அறுபத்தாறை பற்றி சொல்கிறாங்களா? நியாயத்தீர்ப்பை பற்றி சொல்கிறாங்களா? பாவத்தை குறித்து நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துறாங்களா? நல்லா யோசிங்க. பரலோகத்தை பற்றி யார் சொல்கிறாங்க? ரெண்டாம் வருகை, ரகசிய வருகை, அந்தி கிறிஸ்து அறுநூற்றி அறுபத்தாறு, இந்த வர்ற கொடிய காலங்கள், உபத்திரவம், மனம் திரும்புதல்னா என்ன, பாவ மன்னிப்புன்னா என்ன, அபிஷேகம் பெறுறது எப்படி, வரங்கள் எப்படி, யாராவது இந்த ஆழமான சத்தியங்களை சொல்கிறாங்களான்னு கே கேளுங்க. தொண்ணூறு சதவீதம் கட்டுக்கதையாக தான் சொல்கிறான். அதனால் தேவ பிள்ளைகளே, கடைசி காலத்தில் கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுப்பாங்க, சத்தியத்துக்கு விலகி போவாங்க. நீயோ தேவனுடைய மனுஷனே, தீமோத்தேயுக்கு பவுல் சொன்ன மாதிரி, நீயோ உன் ஊழியத்தை நிறைவேற்று, தீங்கு அனுபவி. ஊழியத்தை எந்த ஊழியம்? பழைய ஏற்பாடு ஊழியம் வேறு, புதிய ஏற்பாடு ஊழியம் வேறு. அதுலேயும் தெரியாமல் ஊழியம் ஊழியம் சொல்லி ஊழியக்காரன்னு எல்லாரையும் மொத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கான். அது லேவி ஊழியம், இது அப்போஸ்தல ஊழியம். அது மோசேயின் ஊழியம், இது இயேசுவின் ஊழியம். அது எழுத்தின்படி உண்டான ஊழியம், இது ஆவிக்குரிய ஊழியம். எழுத்து கொள்கிறது, ஆவிதான் உயிர்ப்பிக்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டில் ஒரே நாளில் மூவாயிரம் பேர் லேவி புத்திரர்கள் கொன்னாங்க யூதர்களை. அதான் மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்த மோசே. ஆனால் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் அதே யூதர்கள் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க பெந்தேகோஸ்து நாளில் அப்போஸ்தல உபதேசத்தில். இதுதான் கிறிஸ்துவ ஊழியம், அழிப்பதற்கல்ல, ரட்சிக்கவே வந்தேன்னு சீசர்களுக்கு இயேசு சொன்னார். எலியா செஞ்ச மாதிரி அக்னி இறக்கி அழிச்சிடலாமான்னு சொல்லி லூக்கா ஒம்போதாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணுலேருந்து சீசர்கள் கேட்கும்போது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதனால அழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இயேசு அதை அலோவ் பண்ணலை. அவங்கள அதட்டி நீ இன்ன ஆவி உள்ளவன்னு தெரியாதா, மனசுகுமாரனை அழிப்பதற்கல்ல ரட்சிக்கவே வந்திருக்கேன்னு சொன்னார். அதனால் பழைய ஏற்பாட்டு ஊழியம் வேறு, புதிய ஏற்பாட்டு ஊழியம் வேறு. அந்த அந்த ஊழியர் மாதிரி இந்த இது கிடையாது. உன் ஊழியத்தை நிறைவேற்று என்பது இயேசு கிறிஸ்துவுடைய புதிய ஏற்பாட்டு ஊழியம், பழைய ஏற்பாட்டு ஊழியம் அல்ல. இன்றைக்கி ரெண்டு வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறதுனால தான் கட்டு கதைகள் அதிகமாக செவி கொடுக்குறாங்க, சத்தியத்துக்கு செவி கொடுக்காம போகிறாங்க. அதனால் இது கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்களாவது உணர்வடைந்து புத்தி அடைந்து இந்த கடைசி காலத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து இந்த வெளிய சூதோடு இருந்து இந்த வஞ்சகங்களை, இந்த கட்டுக்கதைகளை, இந்த பிராடுகளை இயேசு பேரால் சொல்லுகிற இந்த அரசியல்வாதிகளை புரிஞ்சு அறிஞ்சு விலகிருங்க. கர்த்தர் நம்மை நல்வழியிலே நடத்துவாராக. கடைசி கால ரகசிய வருகையிலே நம்மை கூட்டி சேர்ப்பாராக. ரோமர் இருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களை தயவு செய்து படிங்க. அதில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. நான் அதைத்தான் வலியுறுத்துகிறேன். என்னையும் பின்பற்றாதீங்க. அதனால் நானும் ஒரு ச பாடுள்ள மனுஷன்தான். அதனால் என் வீடியோக்களை பார்த்து சத்தியத்தை அறிஞ்சு அதை சத்தியத்தில் நிலை நிறுங்க, என்னையும் விட்டுருங்க. அது மாதிரி எந்த ஊழியர்களையும் பின்பற்றாதீங்க, யாரையும் பின்தொடர்ந்து போகாதீங்க. இயேசு நமக்கு தலைவர், அப்போஸ்தலர்கள் நமக்கு வழிகாட்டிகள், நிருபங்கள் புதிய ஏற்பாடு நிருபங்கள் நமக்கு போதனை. நாம் எல்லாரும் சகோதரர்கள், ஒருவருக்கொருவர் நம்ம ஜெபிக்கிறோம், ஒருவருக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறோம். அந்த அடிப்படையில் கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு இந்த ஆலோசனை சொல்கிறேன். காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சுக்கிறட்டும், ஞானமுள்ள மனம் அதில் அறிந்து கொள்ளட்டும், அவருடைய ஆடு ஒரு சத்தத்துக்கு செவி கொடுக்கட்டும். அதனால் சத்தியத்துக்கு செவியை விளக்காதீங்க. சத்தியத்தை சொன்ன ஊழியக்காரனை சத்துருவா நினைக்காதீங்க. தொடர்ந்து சத்தியத்தில் வளருங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.